கலைஞரே வந்து அவருடைய நம்ம தமிழரசனுடைய ஆண்டு விழால பெருமையா பேசி பாராட்டிய பத்திரிகை. பொருளாதார ரீதியா அவங்களால அதை சமாளிக்க முடியாததுனால அதை மூட வேண்டிய நிலைமை. ஆனா ஒரு சிறிய இயக்கமாக இருந்தாலும் கூட இன்னைக்கு குறைஞ்சபட்ச சட்டமன்ற உறுப்பினர்கள் குறைஞ்ச அளவில இயங்கக்கூடிய ஒரு இயக்கமா இருந்தா கூட இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகளும் தனக்கான பத்திரிகைகளை இன்னும் நடத்துறாங்களே சார். அப்பயும் பாடாளுமன்ற கட்சி அதை நடத்த முடியாம போயிடுச்சுன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
திருமாவளவன் நாங்க ஜாதியை ஒழிக்கிறோம்னு சொல்றாரு. ஜாதியை ஒழிப்பதற்கு என்ன வழின்னு நாம சொல்லிட்டு இருக்கோம். அனைவருக்கும் 100% இட பங்கீடு, பொருளாதாரத்தில் ஏற்ற தாழ்வு இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாக்குனீங்கன்னா அங்க ஜாதின்ற ஏற்ற தாழ்வுகளே கிடையாது.
மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் வந்து கல்வியில இப்போ சமீபத்துல அவரு அமைச்சரா இருக்கும்போது வாங்கி கொடுத்த இடஒதுக்கீடா இருக்கட்டும், அல்லது மருத்துவர் ஐயா அவர்கள் ஒட்டுமொத்த அந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக போராடி பெற்றுக் கொடுத்த இடஒதுக்கீடா இருக்கட்டும், எல்லாம் பெற்றாலும் கூட இன்றும் கூட திருநெல்வேலி மாவட்டத்துல ஒரு பையன் சுதந்திரமா போய் படிச்சுட்டு வெளில வர முடியலையே சார். ஒரு பையன் மதுரை பக்கத்துல வண்டி ஓட்டின புல்லட் ஓட்டான்னு சொல்லிட்டு ரெண்டு கையை வெட்டின சமூகம் தானே சார் இது. மகிழ்ந்த நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் களம் நிகழ்ச்சியில் ஊடகவியலாளர் திரு எடப்பாடி துரைசாமி அவர்களோடு இணைந்திருக்கிறோம். உங்கள் சார்பாக வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம்.
பாமகவுடைய ரெண்டு பிரிவுகள் போல தைலாபுரத்திலிருந்து ஒரு அறிக்கை, சென்னையிலிருந்து ஒரு அறிக்கை என்ற நிலையில இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அந்த கட்சியினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ரொம்ப வேகமா செயல்படுற மாதிரி இருக்கு. அதுல அவர் முக்கியமா அவங்க தொண்டர்களுக்கு சொல்ல வந்த செய்தி என்னன்னா, நாம இன்னும் எத்தனை நாளைக்கு தான் மத்தவங்ககிட்ட கேட்டுட்டு இருப்போம், நாம அதிகாரத்துக்கு வந்தாதான் நம்முடைய இலக்கான இடஒதுக்கீடா இருந்தாலும் சரி அல்லது கனவான நதிநீர் பிரச்சனையும் சரி பண்ண முடியும்ன்ற ஒரு செய்தியை சொல்லியிருக்காரு. என்ன அவங்களுடைய தொண்டர்களை வந்து உற்சாகப்படுத்துறதுக்கான அந்த செய்தியை சொல்றாரா, ஆட்சிக்கு வந்தாதான் செய்ய முடியும்னு, இல்ல அவருடைய கனவை நடைமுறைப்படுத்தணும்னு எதிர்பார்க்கிறாரா?
சார், ஆட்சிக்கு வந்தாதான் செய்ய முடியும், இல்லைன்னா முடியாது. கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டுகள், 60 ஆண்டுகள் இந்த திராவிட கட்சிகள்கிட்ட பல முறை கோரிக்கையை வச்சு போராடி எல்லாம் பண்ணியும் இன்னைக்கு வரைக்கும் நடக்கல. ஆட்சிக்கு வந்தாதான் நடக்கும். அதை தான் அன்புமணி சொல்றாரு, அதான் தன்னுடைய கட்சியினரை கூப்பிட்டு சொல்றாரு, வந்து களத்துல வேகமா வேலை செய்யுங்கன்னு. ஆனா இப்படி வந்து நாங்கள் அதிகாரத்துக்கு வந்தாதான் இதையெல்லாம் சாதிக்க முடியும்னு சொல்றேன்னு அன்புமணி சொல்றாரு இல்லையா? அதை எத்தனை ஊடகங்கள் வந்து இதை பேசியிருப்பாங்க. அன்புமணி கேட்கிற இந்த கருத்து நியாயமா இருக்கு. நதிநீரை இணைக்கணும், இடஒதுக்கீடு கொடுக்கணும், ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும், விவசாயத்தை மேம்படுத்தணும், அதாவது நீரை சேமிக்கணும், விவசாயிகளுக்கு தேவையான நீர் ஆதாரத்தை கொடுக்கணும் அப்படின்னு அன்புமணி பேசுறத ஏன் இவ்வளவு காலம் இந்த ஆட்சியாளர்கள் செய்யல அப்படின்னு நீங்க அன்புமணி பேசுறாருன்னு கூட சொல்ல வேண்டாம், அன்புமணி கேட்டாருன்னு கூட நீங்க சொல்ல வேண்டாம்.
ம். ம்.
அந்த ஊடகங்களே தன்னிச்சையா கேட்கிற மாதிரி கூட ஏன் இந்த ஆட்சிக்கு எதிரான கேள்வியை இதுக்கு முன்ன ஆண்ட அண்ணா திமுகவா இருக்கட்டும் திமுகவா இருக்கட்டும் மாறி மாறி ஆள்கின்ற இந்த இரண்டு கட்சிகளை நோக்கி எழுப்ப வேண்டிய கேள்வியை இன்றைக்கும் ஊடகங்கள் எழுப்ப தவறுகிறது. அதனாலதான் அன்புமணி தொடர்ந்து பேச வேண்டிய இடத்துல நிற்கிறாரு. அதனாலதான் டாக்டர் ஐயா தொடர்ந்து பேச வேண்டிய இடத்துல நிக்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சியில பிளவுன்னு சொல்லுகின்ற இந்த ஊடகங்கள்லாம் இதை ஏன் எத்தனை வருஷம் ஆனாலும் பேச மாட்டேங்கிறாங்க? இந்த நதிநீர் சேமிப்பை பத்தியும் விவசாயிகளுக்கு தேவையான வாழ்வாதாரத்தை கொடுக்கணுன்றத பத்தியும் விவசாயிகளுடைய உற்பத்தியை அதிகம் பண்ணி விவசாயிகளுடைய இடுபொருளுக்கு வந்து விலையை குறைத்து விவசாயிகள் உற்பத்தி பண்ணக்கூடிய பொருட்களுக்கும் விலை குறைத்து அதை மக்களுக்கு கிடைப்பதற்கான ஏற்பாடுகளை ஏன் இந்த இரண்டு திராவிட கட்சிகள் செய்யல அப்படின்னு ஏன் எந்த ஊடகங்களும் கேள்வி கேட்க மாட்டேங்கிறாங்க? நமக்கு தெரிஞ்சு எந்த ஊடகமாவது கேட்கறாங்களா? பாட்டாளி மக்கள் கட்சியில ஒரு சிறு பிரச்சனைனா கூட ஊதி ஊதி பெரிதாக்குகின்ற ஊடகங்கள் மக்களுடைய வாழ்வாதாரம், மக்களுடைய உரிமை, மக்களுடைய ஜீவாதாரம், அதை பற்றியெல்லாம் ஏன் தமிழ்நாட்டில் இந்த ஊடகங்கள் பேச மாட்டேங்குது அப்படின்னா அந்த பெரும்பாலான ஊடகங்கள் திராவிட கட்சிகளிடம் கை நீட்டி பணம் வாங்குற ஊடகமாவே இருக்கா அப்படின்னு நான் கேட்கல, மக்கள் கேள்வி கேட்கிறாங்க. பெரும்பாலான ஊடகங்கள் இந்த திராவிட இயக்கங்களின் எடுபடியாக ஏவலாட்களாக செயல்படுதா? இதுதான் ஊடக அறமா? இதுதான் ஊடக தர்மமா? இங்கிலாந்து இளவரசி டயானா, அவருக்கு பட்டமே வேல்ஸ் இளவரசி. அந்த இளவரசி டயானா சாகர் வரைக்கும் அந்த இளவரசி டயானாவை சுத்தியே சில பத்திரிகைகள் இருக்கும். அவங்களுக்கு பேரு பார்ப்பரசிகள். அந்த மன்னர் குடும்பத்தினுடைய பரபரப்பான செய்திகளை மட்டுமே வெளியிட்டு அந்த ஊடக வியாபாரத்தை பண்ணிய அந்த ஊடகங்களை போலதான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்க ஊடகங்கள் செயல்படுது. அப்படி வந்து இளவரசி டயானாவை பற்றி செய்திகளை வெளியிட்டு கொண்டிருந்த பாப்பரசி என்கின்ற அந்த ஊடகங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இங்கிலாந்தில் மக்களுக்காக பேசுகின்ற ஊடகங்கள் நிறைய இருந்தாங்க. அந்த பரபரப்பான செய்திகளை, இப்படிப்பட்ட செய்திகளை பரப்புவதற்கென்று அந்த இங்கிலாந்து தேசத்தில் சில ஊடகங்கள் இருந்தாலும் கூட மக்கள் பிரச்சனையை பேசுகின்ற அந்த நான்காவது தூண், ஃபோர்த் எஸ்டேட் என்கின்றது என்று சொல்லக்கூடிய அந்த ஊடகங்கள் இருந்தது. ஆனா அப்படி ஒரு ஊடகங்கள் கூட இன்னைக்கு தமிழ்நாட்டில் இல்லையே சார். ஒன்னா நடிகையுடைய அந்த புறம் வரைக்கும் போறாங்க, இல்லைன்னா நடிகர் நடிகை விவாகரத்தை பேசுறாங்க, இல்லைன்னா பாட்டாளி மக்கள் கட்சியில பிரச்சனைனா பேசுறாங்க.
இல்ல இல்ல
மக்கள் பிரச்சனைகளை பேச தயங்குகின்ற, பேச தயாராக இல்லாத ஊடகங்கள் தானே தமிழ்நாட்டில் இருக்கு. அதுதானே தமிழ்நாட்டினுடைய சாபக்கேடு. அதனால தானே அன்புமணி தொடர்ந்து இப்படி பேச வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்.
இதுக்கு முன்னாடி நீங்க தமிழ்நாட்டுல இல்லைன்னு சொன்னீங்க. கலைஞர் உயிரோட இருந்த வரையும் ஒரு 3 பத்திரிகைகள் அப்படி ஒரு உயிரோட இருந்தது சார். அந்த உயிர் போட இருந்தது. இப்போ செத்துட்டாங்க, செத்து போயிடுச்சுன்னு நான் சொல்ல வரல, அப்போ இருந்தது. அதை குறிப்பா வந்து தினமணி, அதுக்கப்புறம் வந்து நம்ம தீக்கதிர், அப்புறம் இன்னொரு ஒரு பத்திரிகை வந்து ஜனசக்தி, அதுக்கடுத்து குறிப்பா சொல்லக்கூடிய தமிழோசை. நான் நல்லாவே கண்கூடா பார்த்திருக்கேன். ஏன்னா தமிழோசையை பத்தி நான் ஏன் சொல்றேன்னா, அந்த குழுவுடைய ஆசிரியர் இருந்த கீதா பச்சையப்பன் வந்து அதுல முக்கிய பங்காற்றினார். அவர் இப்ப இல்ல, மறைஞ்சிட்டாரு. அவர் ஆசிரியர் குழுல இருந்தாரு. அவர் தான் அந்த தமிழ் வார்த்தைகளை நிறைய அந்த தமிழோசை பத்திரிகையில பயன்படுத்துக்கான முக்கிய காரணமான ஒரு காரணகர்த்தா. அவர் என்னுடைய ஆசிரியருடைய ஆசிரியர். அது மட்டும் இல்லாம தமிழ் ஆசிரியர்ன்றதால எனக்கு அவரோட நல்ல தொடர்பு. அவரை அடிக்கடி சந்திக்கக்கூடிய வாய்ப்பு வந்து தமிழரசனுடைய பத்திரிகையில ஈக்காட்டுத்தாங்கல்ல கிடைச்சது. அப்ப நான் அவரெல்லாம் பார்க்கும் போதெல்லாம் வந்து எனக்கு ஒரு விஷயம் எனக்கு கிடைக்கும். மக்கள் ஏதாவது சொல்லணும்னு நினைச்சாங்கன்னா அதை வந்து ஒரு செய்தியா தயார் பண்ணி அந்த தமிழரசு பத்திரிகையில வந்து குடுத்துட்டு போயிடுவாங்க. அப்ப தமிழரசினுடைய ஆசிரியர்களா இருந்தவங்க அவங்க அதை படிச்சு அது நியாயமா இருந்தா அதை உடனே அவங்க செய்தியா வெளியிடுவாங்க, அல்லது அதை தலைமைக்கு எடுத்துட்டு போயிட்டு ஐயாவே அறிக்கையா வெளியிடுவாரு. இப்படி பல பிரச்சனைகள் அன்று பேசப்பட்டன. அதே போலதான் தினமணியும் அன்னைக்கு ரொம்ப உயிர் போடதான் இருந்தது. ஜனசக்தி, அதுக்கப்புறம் நம்ம தீக்கதிர் போன்ற பத்திரிகைகள். இன்று ஜனசக்தியும் தீக்கதிரும் திமுகவுடைய கூட்டணி கட்சி என்பதால் அவர்களும் அமைதியாடுறாங்க. தினமணி ஏன் அமைதியா இருக்குன்றது ஊர் உலகத்துக்கே தெரியும். ஆக இப்ப தமிழரசு இல்ல, தமிழரசு இருந்திருந்தா குறைஞ்சபட்சம் அவங்க அதுக்கான முன்னெடுப்பு எடுத்திருப்பாங்க. உங்க கூற்றுப்படி பத்திரிகைகள் உயிர் போட அதை சரியா செய்யலன்றது ஏற்றுக்கொள்ள வேண்டிய செய்திதான். பாமக செய்தியை மட்டும் இவங்க புறக்கணிக்கிறாங்க என்பதை விட திமுக அரசுக்கு எதிரான எந்த கருத்தையுமே வெளியிடக்கூடாது என்பதில் மட்டும் ஒரே ஒற்றை கருத்தோடு அவங்க செயல்படுறாங்க. அப்படித்தானே சார் பார்க்க முடியுது?
சார், திமுக மட்டும் இல்ல, பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான கருத்துக்களையும் அவர்கள் வெளியிடுவதில்லை. இந்த பக்கம் தேசிய கட்சிகிட்ட ஒரு கையை நீட்டிட்டாங்க.
அதாவது ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்பா இல்ல, ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்பா இல்ல.
இல்ல சார், அதாவது இந்த பக்கம் தேசிய, அவங்களுக்கு ரெண்டு கை எதுக்கு இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த பக்கம் தேசிய கட்சியான பாஜக கிட்ட கை நீட்டுறாங்க, இந்த பக்கம் திராவிட கட்சிகள்கிட்ட கை நீட்டுறாங்க. அவங்களுக்கு ரெண்டு கையை கொடுத்ததே அதுக்குன்னு முடிவு பண்ணிட்டாங்க அவங்க. அவங்களுக்கு வாயை கொடுத்தது எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, திமுகவுக்கு எதிரான அமைப்புகளுக்கு எதிராக பேசுவது, பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான அமைப்புகளுக்கு எதிராக பேசுவது, இதுக்காக மட்டும்தான் அவங்களுக்கு வாயை கொடுத்திருக்காங்க. இந்த ரெண்டு கட்சிகளுக்கும் ரெண்டு கட்சிகளிடமும் கையை நீட்டுவதற்காகத்தான் கையை கொடுத்திருக்காங்க. அதுக்காக தான் ரெண்டு கை. இல்லைன்னா உங்களுக்கு ஒரு கையோட படைச்சிருப்பாரோ ஆண்டவன் அப்படின்ற ஒரு சந்தேகம் எழுது. நீங்க சொல்ற மாதிரி ஒரு சில பத்திரிகைகள் இருந்தாங்க. நான் ஒரு காலத்துல தீக்கதிரை பார்த்து அரசியல் செய்திகளை நிறைய தெரிஞ்சுக்குவேன். ஒரு காலத்தில் ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்பு வரை அவங்க கிட்டத்தட்ட இப்ப திராவிட கட்சியுடைய கிளை அமைப்பாயிட்டாங்க. தீக்கதிரும் ஜனசக்தியும் திராவிட கட்சிகளுடைய ஊடகம் ஆயிட்டாங்க. நீங்க தினமணி என்ன பண்றாங்கன்னா, இப்ப வந்து தமிழ்நாடு அரசுடைய விளம்பரத்துக்காக அவங்க வந்து இந்த அரசுக்கு எதிராக வெளியிடக்கூடிய செய்திகளை வெளியிடாம பாத்துக்கிறாங்க. நீங்க சொல்ற இன்னொரு பத்திரிகை வந்து அந்த பத்திரிகையை நடத்த முடியாம போயிடுச்சு. நீங்க சுதந்திர இந்தியாவுல ஒரு மிகப்பெரிய அதிர்வுகளை ஏற்படுத்திய சுதேசமித்திரன் பத்திரிகை மீண்டும் வெளியிட்டாங்க, நடத்த முடியல, முடங்கி போயிட்டாங்க.
இல்ல, சுதேசமித்திரனாவது ஒரு தனிநபருடைய இயக்கம் சார்.
இப்படி பத்திரிகை தர்மத்தோடு பத்திரிகை நடத்தணும்
பாட்டாளி கட்சியினுடைய பத்திரிகையா வெளிவந்த தமிழ் ஓசை அன்னைக்கு தமிழ் வார்த்தைகளை முன்னெடுக்கவும் தமிழை காப்பாற்றவும் அவங்க எடுத்த நடவடிக்கை கொஞ்சம் கொஞ்சம் கிடையாது சார். கலைஞரே வந்து அவருடைய நம்ம தமிழரசனுடைய ஆண்டு விழால பெருமையா பேசி பாராட்டிய பத்திரிகை. பொருளாதார ரீதியா அவங்களால அதை சமாளிக்க முடியாததுனால அதை மூட வேண்டிய நிலைமை. ஆனா ஒரு சிறிய இயக்கமாக இருந்தாலும் கூட இன்னைக்கு குறைஞ்சபட்ச சட்டமன்ற உறுப்பினர்கள் குறைஞ்ச அளவில இயங்கக்கூடிய ஒரு இயக்கமா இருந்தா கூட இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சியிலும் தனக்கான பத்திரிகைகளை இன்னும் நடத்துறாங்களே சார். அப்பயும் பாடாளுமன்ற கட்சி அதை நடத்த முடியாம போயிடுச்சுன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. அவங்களுக்கான பத்திரிகை இருந்தா இன்னைக்கு இந்த தேவையை நிறைவேற்றிருக்கும் இல்லையா?
சார்.
ம்.
அது மட்டும் இல்ல, பல ஊடகங்கள் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி நடந்து பொருளாதார ரீதியா மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சதுனால அந்த பத்திரிகையை நடத்த முடியாம நிலைமைக்கு போயிட்டாங்க. இன்னைக்கு மக்கள் தொலைக்காட்சி ஒரு தனி தமிழ் இயக்கத்தை நடத்துகின்ற தொலைக்காட்சியா இருக்கு. மக்கள் தொலைக்காட்சி முழுக்க முழுக்க தமிழ் வார்த்தைகள், பிற மொழி கலப்பு இல்லாம, ஆபாச நடனங்கள், இந்த பெண்களை சீரழிக்கக்கூடிய தொலைக்காட்சி தொடர்கள் இல்லாம, திரைப்படம் சார்ந்த எந்த நிகழ்ச்சிகளும் இல்லாமல், அதுவும் வெளிநாட்டிலிருந்து வந்த சில ஹாலிவுட் திரைப்படங்கள், அற்புதமான திரைப்படங்கள் மட்டும்தான் வந்து மக்கள் தொலைக்காட்சியில ஒளிபரப்பி இருக்கிறாங்க. மக்களுக்கு தேவையானதை, தமிழர்களுடைய பூர்வீக கலைகளை, இலக்கியத்தை, சொல்ல போனா அழிந்து கொண்டிருக்கின்ற தெருக்கூத்து கலைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மக்கள் தொலைக்காட்சி தான் உயிர் போட கொடுத்துக்கிட்டு இருக்குது. இன்னைக்கும் வந்து அதை வந்து மக்கள் தொலைக்காட்சி நிறைவேற்றிட்டு இருக்கு. ஆனா இன்னைக்கு விஜய் டிவியை போலவோ சன் டிவியை போலவோ வணிகமயமாக அந்த மக்கள் தொலைக்காட்சி லாபகரமாக இயங்கல. அந்த மக்கள் தொலைக்காட்சியுடைய ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியாத அளவிற்கு தான் மக்கள் தொலைக்காட்சி திண்டாடிட்டு இருக்கு. இது வந்து மக்களும் இதில் குற்றவாளிகள் நான் சொல்றேன், அரசுகள் மட்டும் இல்ல. இதெல்லாம் பார்த்துட்டு தான் இந்த ஊடகங்கள்லாம் ரெண்டு கையை வந்து வாங்குறதுக்காக மட்டும் பயன்படுத்துறாங்க. ஏன்னா ஒரு இதுல வந்து கவி பேரரசு வைரமுத்து எழுதியிருந்தார், இந்த மக்கள் வந்து எழுத்துக்களை நேசித்த அளவிற்கு எழுத்தாளர்களை நேசிக்கவில்லைன்னு. புத்தகங்களை வாசிக்கின்ற அளவிற்கும் புத்தகங்களை நேசிக்கின்ற அளவிற்கும் அந்த புத்தகம் எழுதிய எழுத்தாளர்களை நேசிக்கவில்லை. அதனாலதான் வந்து கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார் தனியா வந்து ஒரு படைப்புகளை கொடுப்பதற்கு பதிலாக கூல வாணிகம் நடத்தினார். வாணிகம் நடத்திட்டு தான் அவர் இலக்கிய சேவை பண்ணார். அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் அப்படிதான் இருக்குன்னு சொன்னாங்க.
பண்ணாரு. ஆமா ஆமா.
மக்கள் வந்து சினிமா நடிகையுடைய விவாகரத்தை பற்றி பேசினால் அந்த ஊடகங்களை மக்கள் பார்க்கறாங்க. அதனாலதான் என்ன பண்றாங்க, சம்பாதிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் வந்த ஊடகங்கள்லாம் இன்னைக்கு வந்து சம்பாதிக்கிற வேலையை மட்டும் பண்ணிட்டு இருக்காங்க. மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற வேலையை செய்யறது இல்லை.
இல்ல சார், அதெல்லாம் பெரிய பெரு நிறுவனங்களுடைய கரங்களில அவங்க இருக்கிறதுனால, ரெண்டாவது வியாபாரிகளுடைய பெரிய வியாபாரத்தின் பிடியில கூட தொலைக்காட்சியில் இருப்பதனால்தான் அவங்க அது மாதிரி இயங்க வேண்டிய நிலைமை இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொள்கைகளை பிடித்திருப்பதனால்தான் மக்கள் தொலைக்காட்சி பெரிய அளவுல பொருளாதார ரீதியா வளரல என்பதுதான் உண்மை. பார்வையாளர்களை பெற்றிருந்தாலும் கூட பொருளாதார ரீதியா அவங்களால வந்து தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள இன்னும் போராடி கொண்டுதான் இருக்கிறார்கள். செய்தி ரெண்டுக்காக நம்ம வருவோம். இன்னைக்கு தொல் திருமாவளவன் ஒரு அழகான ஒரு செய்தியை சொல்லியிருக்காரு. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய உள் விவகாரங்களில் எங்களுக்கு வந்து தலையிட வேண்டிய தேவையில்லை, அதான் அவங்களே பார்த்துப்பாங்க. காரணம், எங்களுடைய நோக்கமும் எங்களுடைய கொள்கையும் அவர்களுக்கு முற்றிலும் மாறான பாதையில் நாங்கள் பயணிக்கின்றோம் அப்படின்னு ஒரு செய்தி சொல்லியிருக்காரு. ஏன்னா அவர் ரொம்ப அழகா அந்த விஷயம் சொல்றாரு, அதான் அவங்க பிரச்சனை அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்றாரு. இது எப்படி நம்ம பாக்குற மாதிரி இருக்கு?
இல்ல, அதாவது திருமாவளவனுடைய அந்த அரசியல் நாகரிகத்தை நாம வரவேற்கிறோம்.
ம்
ஏன்னா சிலர் முந்திரி கொட்டத்தனமா வந்து தேவையில்லாத பதில்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்
ம்
அதாவது சமூக ஊடக பேரவையில முகநூல் பக்கங்கள்ல பாட்டாளி மக்கள் கட்சின்னு சொல்லிட்டே சிலர் அவதூறு செய்திகளை பரப்பிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் திருமாவளவனுடைய இந்த கூற்று வரவேற்கிறோம். திருமாவளவனுடைய அந்த அரசியல் நாகரிகத்தை நாம மதிக்கிறோம்.
ம்
அது என்னன்னா வந்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய உள் விவகாரம், அதுல வந்து நான் தலையிட விரும்பல அப்படின்றது அவருடைய அரசியல் நாகரிகம். ஆனா இன்னொரு பக்கம் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியுடைய கொள்கை வேற, எங்களுடைய கொள்கை வேற அப்படின்னு திருமாவளவன் சொல்றதை எப்படி ஏத்துக்குவீங்க நீங்க? அப்ப திருமாவளவன் சமூக நீதிக்கு,
எங்க பாதைய வேறன்றார், எங்க நோக்கம் வேற அப்படின்றார்.
அதான் சார் அவங்க நோக்கம் வேறன்னா நான் என்ன கேட்கிறேன், அப்ப பாட்டாளி மக்கள் கட்சி சமூக நீதிக்கான கட்சி, அப்ப திருமாவளவன் சமூக நீதிக்கு எதிரானவரா? இந்த கேள்வி இருக்குல்ல. பாட்டாளி மக்கள் கட்சி தீண்டாமையை ஒழிக்கணும்னு நினைச்ச கட்சி, அதற்காக போராடிய கட்சி, இன்றைக்கும் போராடி கொண்டிருக்கின்ற கட்சி. அப்ப திருமாவளவன் தீண்டாமையை ஒழிக்க வேண்டும் என்ற கொள்கைக்கு எதிரானவரா? ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்பது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஆரம்ப காலத்திலிருந்து இன்று வரை கோரிக்கையாக இருக்கிறது. இதை இந்திய அளவில் ஓங்கி முழக்கமிட்டவர், உரக்க பேசியவர் அண்ணல் அம்பேத்கர். அப்ப திருமாவளவன் அண்ணல் அம்பேத்கருடைய கொள்கைக்கு எதிராக இருக்கிறாரா? பாட்டாளி மக்கள் கட்சியின் பாதை வேறு, அவர்களுடைய பாதை வேறுன்னு சொல்றாரு. நான் கேட்கறது அதுதான், நீங்க எந்த பாதையில போய் எந்த இலக்கை அடைய போகிறீர்கள்? நாங்க எந்த பாதையில போய் எந்த இலக்கை அடைய போகிறோம்? பாட்டாளி மக்கள் கட்சி எந்த பாதையில் எந்த இலக்கை நோக்கி பயணம் செய்கிறோம்? திருமாவளவன் எந்த இலக்கை நோக்கி பயணம் செய்கிறார்? திருமாவளவன் நாங்க ஜாதியை ஒழிக்கிறோம்னு சொல்றாரு.
ம்
ஜாதியை ஒழிப்பதற்கு என்ன வழின்னு நாம சொல்லிட்டு இருக்கோம். அனைவருக்கும் 100% இட பங்கீடு, பொருளாதாரத்தில் ஏற்ற தாழ்வு இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாக்குனீங்கன்னா அங்க ஜாதின்ற ஏற்ற தாழ்வுகளே கிடையாது.
அனைவரும் பொருளாதாரத்தை சமமாயிட்டா ஜாதி ஏற்றத்தாழ்வுகளே இருக்காது. இந்த ஜாதி அமைப்புகளை உருவாக்கினது எப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை வச்சுதான். அதனாலதான் இந்த பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளுடைய அடித்தளமாக ஜாதிகள் இருப்பதனாலதான் ஜாதி வாரி இடஒதுக்கீடு கேட்டோம். அப்ப திருமாவளவன் எவ்வளவு முரண்பாடான ஒரு கருத்தை சொல்லிட்டு போயிருக்கார். எடுத்தவுடன் திருமாவளவன் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய உள் விவகாரங்களில் நான் தலையிட மாட்டேன், அதை பற்றி பேச விருப்பமில்லை அல்லது பேச மாட்டேன் என்று சொன்னது அவருடைய அரசியல் நாகரிகமாக இருந்தாலும் கூட அடுத்த நிமிடம் திருமாவளவன் சமூக நீதிக்கு எதிராக பேசியிருக்கிறார் என்றுதான் கருத வேண்டியிருக்கிறது.
இல்ல இல்ல, அவர் எந்த இடத்துலயும் வந்து தான் சமூக நீதிக்கு எதிர்ப்பான கட்சின்னோ தலைவர் இல்ல அப்படின்னும் அவரு சொல்லல. அவர் வந்து சார் எல்லா நிலைகளிலும் நீங்களும் அவங்களும் ஒரே கோட்ல பயணிக்கல. ஒரே கோட்ல பயணிச்சா எதுக்கு ரெண்டு கட்சி? அவங்க அவங்களுடைய சமூகத்தை முன்னிறுத்துவதற்கான அவங்களுடைய கட்சி, நீங்க உங்களுடைய பொதுப்படையான ஒட்டுமொத்த தமிழ் மக்களுடைய ஜாதிய முன்னிறுத்திய கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. அப்படிதானே அந்த இது அவரு முரண அதை சொல்லிட்டு போறாரு.
அவருடைய ஜாதி, அதாவது அந்த தாழ்த்தப்பட்ட சமூகத்துடைய முன்னேற்றத்திற்காக இது வரைக்கும் திருமாவளவன் என்ன சாதிச்சிருக்கார்? நான் கேட்கிற கேள்வி அதுதான். நீங்க ஜாதியை ஒழிக்கிறேன்னு சொன்னீங்க, பெரியார் காலத்துல இருந்து இன்னும் ஜாதி ஒழிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டை கடந்துட்டீங்க. இன்னைக்கு வரைக்கும் உங்களால ஜாதியை ஒழிக்க முடியல அப்படின்னா உங்களுடைய கொள்கையில முரண்பாடா, உங்க போராட்ட பாதையில முரண்பாடா, அல்லது நீங்க கடமை தவறி இருக்கிறீங்களா? இந்த கேள்விகள் ஒரு புறம். அண்ணல் அம்பேத்கர் கொண்டு வந்த அந்த இடஒதுக்கீடு, அம்பேத்கர் போராடி வெள்ளக்காரங்கிட்டே சண்டை போட்டு வாங்கிட்டு வந்துட்டார். எந்த தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்களும் வீதியில் இறங்கி போராடவில்லை, எந்த அரசுகிட்டையும் சண்டை போடல இடஒதுக்கீட்டுக்காக, அவங்க சமூக நீதிக்காக. அம்பேத்கர் வட்டமேசை மாநாட்டில் வெள்ளக்காரங்கிட்ட பேசி சண்டை போட்டு 19% இடஒதுக்கீடு, 1% பழங்குடியினர், மீதி 18% தலித் சமூகத்திற்கு. இந்தியாவெங்கும் மத்திய அரசுடைய வேலை வாய்ப்பிலேயே அந்த இடஒதுக்கீடு இருக்கு. போதாத குறைக்கு டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கின்ற பொழுது இந்த தாழ்த்தப்பட்ட சமூகங்களுக்கு மருத்துவ உயர் கல்வியிலும் இடஒதுக்கீடு கொண்டு வந்து கொடுத்துட்டார். இது பத்தாத குறைக்கு இதர பிற்படுத்தப்பட்ட சமூகத்திற்கு டாக்டர் ஐயா வந்து 27% இதர பிற்படுத்தப்பட்ட சமூகத்திற்கு இடஒதுக்கீடு சண்டை போட்டு வாங்கி கொடுத்துட்டார். அப்படி இருக்கின்ற பொழுது திருமாவளவன் இந்த ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமூகங்களுக்காக அவர் அரசிடம் போராடி பெற்றுக் கொடுத்த உரிமை ஏதாவது உண்டா? அவர்களால் பட்டியல் போட்டு காட்ட முடியுமா?
இன்னைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி தன்னுடைய
சார் நீங்க சொன்ன மாதிரி இல்ல, நான் ஒத்துக்கிறேன். நீங்க சொன்ன மாதிரி மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் வந்து கல்வியில இப்போ சமீபத்துல அவரு அமைச்சரா இருக்கும்போது வாங்கி கொடுத்த இடஒதுக்கீடா இருக்கட்டும், அல்லது மருத்துவர் ஐயா அவர்கள் ஒட்டுமொத்த அந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக போராடி பெற்றுக் கொடுத்த இடஒதுக்கீடா இருக்கட்டும், எல்லாம் பெற்றாலும் கூட இன்றும் கூட திருநெல்வேலி மாவட்டத்துல ஒரு பையன் சுதந்திரமா போய் படிச்சுட்டு வெளில வர முடியலையே சார். ஒரு பையன் மதுரை பக்கத்துல வண்டி ஓட்டின புல்லட் ஓட்டான்னு சொல்லிட்டு ரெண்டு கையை வெட்டின சமூகம் தானே சார் இது. அந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகளுக்கு எதிர்ப்பாதான் திருமாவளவன் இன்னும் போராட வேண்டியது இருக்கு. அவர் ஒத்தாளு சார். அந்த சமூகத்துல இருந்து ஏகப்பட்ட பேர் வந்தாங்க. ஆனா யாரும் இந்த அளவுக்கு இந்த சமூகத்துல இருந்து ஒரு தலைவனா இருந்து இன்னைக்கு ஒரு 2 பாராளுமன்ற உறுப்பினராகவும் ஒரு 4 5 சட்டமன்ற உறுப்பினராகவும் வேற எந்த தலைவராலும் வர முடியலையே. ஆனா இவர் மட்டும் தான் வந்திருக்காரு. அதனாலதான் சொல்றாரு, என்ன என்னுடைய பயணம் தூரம் ரொம்ப தூரம் இருக்கு, ஆனா என் பாதை வேற, ஆனா அதனால என்னுடைய இலக்கு வந்து வேற. இன்னைக்கு வந்து ஒட்டுமொத்த சமூகத்துக்கு, தமிழ்நாட்டு ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் போராடக்கூடிய மருத்துவர் ஐயாவுடைய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொள்கை என்பது வேற. எனவே அது அவங்க உள்நாட்டு பிரச்சனை, அவங்க உள்கட்சி பிரச்சனை, அதெல்லாம் என்னால் தலையிட முடியாதுன்ற நம்ம ரெண்டுக்குமான வித்தியாசம் நம்ம புரிஞ்சுக்கணும்ல சார்.
சார், நீங்க ஜாதிய ஒடுக்குமுறை, தாழ்த்தப்பட்ட சமூகத்திற்கு எதிரான பிரச்சனைகள் நீங்க காரணம் காட்டுறது கூட நீங்க வந்து தென் மாவட்டத்துல தான் காட்ட முடியுது, வட மாவட்டத்தில் நீ காட்ட முடியல. தாழ்த்தப்பட்ட சமூகத்திற்கு எதிரான ஒடுக்குமுறை வட தமிழ்நாட்டுல எங்க நடந்திருக்கு? திமுகவை சார்ந்தவர்களால் நடந்திருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சியோ வன்னியர் சமூகமோ தாழ்த்தப்பட்ட சமூகத்திற்கு எதிராக நின்றுக்கிறோமா வட தமிழ்நாட்டுல? நீங்க மதுரையை காரணம் காட்டுறீங்க. நீங்க தூத்துக்குடியில ஒரு மாணவன், அந்த மாணவனுடைய தங்கச்சி அவங்க வந்து தாக்கப்பட்டாங்க ஜாதிய ஒடுக்குமுறையில. எங்க? தூத்துக்குடியில, தென் மாவட்டத்துல. அதே மாணவன் சமீபத்துல தாக்கப்பட்டதான் ஒரு செய்தி. ஜாதிய ஒடுக்குமுறைகள் அங்கதான் இருக்கு. நீங்க அப்ப என்ன பண்ணும்? மதுரையில போய் போராடி இருக்கு. ஆனா நீங்க மேல்பாதி திரௌபதி அம்மன் ஆலயத்துல வன்னியர்களுக்கு எதிராக வலுக்கட்டாயமா வந்து நிக்கிறீங்க. அதே வந்து நீங்க போய் எங்க பேசுறீங்க? வள்ளுவர் கோட்டத்துல வந்து வன்னியர் சமூகத்திற்கு எதிராக என்ன அது ஜாதி புத்தின்னு இதே திருமாவளவன் பேசினாரு. திருமாவளவன் பேசிய அதே கூட்டத்துல தென் மாவட்டத்துல முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்த பசும்பொன் பாண்டியன் என்கின்ற ஒரு மோசமான ஆள் வந்து வன்னியர் சமூகத்துக்கு எதிராக பேசினான். அதே பசும்பொன் பாண்டியன் மதுரையில போய் திருமாவளவனுக்கு ஆதரவா அந்த ஜாதிய ஒடுக்குமுறைக்கு எதிராக ஏன் பேசல? அங்க போய் திருமாவளவன் அந்த கேள்வியை பசும்பொன் பாண்டியன்கிட்ட கேட்கலாம்ல. எந்த வட தமிழ்நாட்டுல ஒரே நாள்ல 7 அம்பேத்கர் சிலையை நிறுவி, எந்த வட தமிழ்நாட்டுல தீக்கடைகள்ல வந்து இரட்டை கோலை முறையை ஒழிச்ச காடு வெட்டி குருவை இன்னைய வரைக்கும் நீங்க ஜாதி வெறியர்னு பேசிட்டு இருக்கீங்க. அப்புறம் எப்படி உங்களுடைய பாதை சரியா இருக்கும்? எப்படி உங்களுடைய பயணம் சரியா இருக்கும்? நீங்க போற பாதையே சரியில்லையே. என்னுடைய பாதை வேறு, என்னுடைய பயணம் வேறுன்னா நீங்க வந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்கான உரிமைகளுக்காக போராடுகின்ற பாதையில் செல்லாமல் வேறு பாதையில செல்றீங்க. அதனாலதான் வந்து என்னுடைய பாதை வேறு, என்னுடைய பயணம் வேறுன்னு சொல்றீங்க.
வட தமிழ்நாட்டுல எங்க ஜாதிய ஒடுக்குமுறை இருந்தது? இதே வந்து 12 ஆண்டுகளுக்கு பிறகுதான் வந்து திருவிடந்தை மகாபலிபுரத்துல வந்து வன்னிய இளைஞர் பெருவிழாவை நடத்தணும். 12 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த பொழுது மரக்காணத்துல கரவலத்தை உருவாக்குனது யாரு? அங்க 2 வன்னிய இளைஞர்களை வெட்டி கொன்னது யாரு? அந்த ஜாதிய ஒடுக்குமுறை, அந்த ஜாதிய அடக்குமுறையை செஞ்சது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நிர்வாகிகள் தானே. அப்ப இன்னைக்கு வட தமிழ்நாட்டுல ஜாதிய ஒடுக்குமுறையை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறதே திருமாவளவன் கட்சி தான். உண்மையிலேயே ஜாதிய ஒடுக்குமுறை இருக்கின்ற தென் தமிழ்நாட்டுல போய் பேசுவதற்கு போராடுவதற்கு திருமாவளவன் தயாராக இல்லை. கடைசி வரைக்கும் பாப்பாப்பட்டி கீரிப்பட்டிங்கிற 2 கிராமங்கள்ல தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்களை ஊராட்சி மன்ற தலைவர் தேர்தலில் வேட்புமனு தாக்கல் செய்ய கூட அனுமதிக்காத அந்த கிராமங்கள்ல போய் அங்கே நடக்கின்ற ஜாதிய ஒடுக்குமுறைக்கு எதிராக திருமாவளவன் களத்திலே நின்றிருந்தால் திருமாவளவன் ஜாதிய ஒடுக்குமுறைக்கு எதிராக போராடுகிறார் என்று நான் ஏற்றுக்கொள்ள தயார். எங்கே ஜாதிய ஒடுக்குமுறை இல்லையோ அங்கே வந்து ஜாதிய ஒடுக்குமுறையின் திருமாவளவன் கதை கட்டுறார்னா இவருடைய பாதை பழுதடைந்த பாதை, இவருடைய பாறை வழியிலே மற்றவர்களுக்கு குழி வெட்டுகின்ற பாதை தானே தவிர அது சரியான பாதை இல்லைங்கிறதா சார் என்னுடைய வாதமே.
நல்லது சார். மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு கடுமையான ஒரு போராட்டத்துக்கு நடுவுல இரண்டு பெரும் தலைவர்கள் தன்னுடைய மக்களுக்காக தன்னுடைய வாழ்நாள் முழுக்க போராடி கொண்டிருப்பதை இந்த திராவிட அரசுகளால் நிறைவேற்ற முடியவில்லை. அவருடைய கோரிக்கைகளை ஏற்று அந்த மக்களுக்கான விடுதலையை பெறக்கூடிய நிலையில் இந்த திராவிட அரசுகள் தயாரா இல்லை. அதனுடைய விளைவுதான் இந்த ரெண்டு பெரும் தலைவர்களும் தொடர்ந்து போராட வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறார்கள். உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி மிக்க மிக்க நன்றி சார்.
அனைவருக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம்.